எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். இருளான வாழ்க்கை எல்லாம் வெளிச்சமாக மாறி போகும். கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும், கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே, நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னுடைய குடும்பமும் என் வீடும் என் பிள்ளைகளும் ஹல்லேலூயா இருளாகி போயிருக்கிறாங்களே. என் வீடு இருளாகி விட்டது. நல்லா இருந்தோம், ஓஹோன்னு நாங்கள் வாழ்ந்தோம், கடன் இல்லாமல் வாழ்ந்தோம், வியாதி இல்லாமல் வாழ்ந்தோம். திடீர்னு பிரச்சனை, திடீர்னு கடனை, திடீர்னு வியாதி, திடீர்னு கணவன் மனைவிகளை சண்டைகள், திடீர்னு ஒரு சமாதானம் இல்லாமல் ஆயிற்று. திடீர்னு ஒரு இருள் எங்கள் வீட்டுக்குள்ளே வந்தது. ஹல்லேலூயா. அது பாவ இருளாக இருக்கலாம், இல்லை அது சாப இருளாக இருக்கலாம், இல்லை மந்திரவாதம் என்கிற இருளாக இருக்கலாம், பொல்லாத மனிதர் அள்ளி போட்ட இருளாக இருக்கலாம். நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னாங்க, திருமணமாகி என் வீட்டுக்கு போனேன். என் கணவன் வீட்டுக்கு போன உடனே கொஞ்ச நேரம் நல்லா இருந்தாங்க மாமியார். மீண்டுமா என்னை ரொம்ப ஏச ஆரம்பிச்சிட்டாங்க. என் விளக்கு ஏற்றுவான்னு சொல்லி நினச்சேன், என் விளக்கு அணைக்க வந்துட்டா. என் விளக்கு இன்னைக்கு அணைஞ்சு போச்சு. என் மாமியார் திட்டுவோமெல்லாம் என்னை இப்படி தான் திட்டுது. ஏன் நீ விளக்கை அணைக்க வந்திருக்கிறா, என் விளக்கை நீ ஏற்ற வரல. ஆனால் அது நல்ல பிள்ளை பாருங்கள், அமைதியான பிள்ளை, என்ன சொன்னாலும் கேட்டுக்கிடும், ஒன்றும் பேசாது, பேசுறதுக்கு தெரியாது பாருங்கள், ரொம்ப சூதாது இல்லாத பிள்ளை. ஹல்லேலூயா. ஆனால் எங்கள் மாமியார் என்னை இப்படி தான் திட்டுது. நான் ஏன் இந்த உலகத்தில் வாழணும்? நானே ஒரு இருளாக இருக்கிறேன். என் மாமியார் என்னை இருள் பிடிச்சி இருள் பிடிச்சின்னு சொல்கிறாங்க, என்னால் தான் அவங்க வீடு என்ன செஞ்ச இருளாயிட்டான் அப்படின்னு. ஹல்லேலூயா. நீங்கள் ஒருவேளை நீங்களும் புலம்பிக்கிட்டு இருக்கலாம், என் நிமித்தம் தான் என் வீடு இருளாயிற்றோ, என் கடன் நிமித்தம் வீடு இருளாயிட்டேன், என் பிள்ளைகள் நிமித்தம் வீடு இருளாயிட்டேன், என் வியாபாரத்தின் நிமித்தம், என் வருமானத்தில் வாகனம். ஹல்லேலூயா. இருள் என்னை பிடித்து விட்டதே. இந்த இருள் என்னைக்கு எனக்கு விலகி போகும்? என்னைக்கு இந்த வியாதி என்கிற இருள் வெளியேறி போகும்? என்னைக்கு இந்த பாவம் சாபம் வெளியேறி போகும்? இந்த மந்திரவாத வல்லமைகள் இரவு தூங்க விட மாட்டேங்குது. சர்ப்பம் தனி கலங்கு அடிக்குது. இரவும் தூக்கம் இல்லை, பகலும் நிம்மதி இல்லை. ஏன் இந்த உலகில் வாழணும்னு சொல்லி கலங்கி நிற்கலாம். தேவ பிள்ளைகளை கர்த்தர் உங்களை பார்த்தான் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். கர்த்தர் உங்கள் நித்தியமாக வெளிச்சமாக வருவார். இந்த இரவு நேரத்தில் நீங்கள் சொல்லுவீங்களா, என் வீடு இருளாக போனது உண்மைதான்ப்பா, என் குடும்பம் என் வீடு இருளாக தான் இருக்குது, ஆனால் நீங்கள் நித்திய வெளிச்சமாக வாங்கப்பா.
அல்ல, அவர் வெளிச்சம் பாருங்க. அவர் நீதியின் சூரியன் உங்க வீட்டில் உதிப்பார். உங்க துக்கம் முடிந்து போகும். ஹல்லேலூயா. நீங்க சொல்லுவீங்களா, என் துக்க நாட்கள் முடிந்து போகும், என் இருளெல்லாம் வெளியேறி போகும். பாவ இருள் என்னை வந்து சூழ்ந்து கொள்கையில் தேவன் அவர் தீபமா என்னை தேற்றினார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாவம் பாருங்க, வாசல்படியில் படுத்து கிடக்குன்னு வசனம் சொல்லுது. தலைமுறை தலைமுறை பாவங்கள் சாபங்கள் பாருங்க நம்ம தலையினால வாசலில் படுத்திருக்கும் பொழுது அமைதியாக இருந்த மாதிரி தான் தெரியும். திடீர்னு பாருங்க ஒரு நாள் தலை தூக்கிடும். அதனால தான் பாருங்க நம்ம எப்போ செபித்தாலும் ஆண்டோட சமூகத்தில் போய் தாழ்மையோடு செபிக்கணும். இயேசுவே எங்களை மன்னியும், நான் என்ன பாவம் செஞ்சேன், நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும்? இல்லை தேவ பிள்ளைகளே, ஹல்லேலூயா. ஏதோ ஒரு பாவம் சாபம் பாருங்க, வேதனை நம்மளை தொடர்ந்து பிடிக்க தான் செய்கிறது. ஆண்டு தாழ்த்தின்னு செபிங்க, இயேசுவே என் பாவத்தை மன்னியும், இயேசுவே அக்கிரமத்தை மன்னியும், என் துக்கம் பெரிதாக இருக்கிறது, எனக்கு வெளிச்சமே இல்லையே, என் பிள்ளை நிமித்த கண்ணீராக இருக்குது, என் மனைவி நிமித்தம் என் கணவன் நிமித்த கண்ணீராக இருக்கிறது, வருமானம் சரியில்லை, ஒரே இருளாக இருக்கிறது, கடனுங்கிற இருள் வாட்டி வதைக்கிறது. என் பாவத்தை மன்னிங்கப்பா, மன்னிங்கப்பா, அதை மீண்டும் தலையை தூக்காதபடி உங்கள் ரத்தத்தால் எங்களை கழுவிருங்கப்பா, எங்கள் துக்கனால முடிச்சு போடுங்கன்னு சொல்லி கேளுங்க. தேவன் தன்னை தாழ்த்துகிறேன்னு உயர்த்தப்படுவான். அல்லேலூயா. அவர் பெருமை உள்ளவருக்கு என்ன செய்ய எதிர்த்து நிற்கார். நான் என்ன பாவம் செஞ்சேன், ஹாய் போயின்னு சிலவங்க சொல்லுவாங்க பாருங்க. இல்லை தேவ பிள்ளை, அண்டு சமூகத்தை எப்பெல்லாம் போகுமோ அப்பெல்லாம் நம்ம தாழ்மையோடு கூட போகும் பொழுது அல்லேலூயா, அவர் உங்களுக்கு என்ன செய்வார்? நித்திய வெளிச்சமாறுவார். அல்லேலூயா. துக்கம் முடிந்து போகும். சொல்லுங்க, துக்கம் முடிந்து போ. இந்த மாதம் 11 மாதம் ஒரே துக்கம் தான், ஒரே இருள் தான். ஆனால் இந்த மாதம் என் துக்கம் முடிந்து போகும். அவர் எனக்கு வெளிச்சமாக வாரார். மனிதர்கள் இருளை அள்ளி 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 போட்டுட்டாங்க, சூழ்நிலைகள் இருளை அள்ளி கொண்டு போட்டது உண்மைதான். ஆனால் என் தேவன் எனக்கு வெளிச்சமாக இருக்கிறார். சொல்லுங்க தேவ, பயப்படாதங்க, அவர் உங்களுக்கு வெளிச்சமாக வருவா. திடீர்னு வீட்டில் பாருங்க கரண்ட் போயிடுச்சு, ஒரு இருள் பிடித்து கொள்ளுகிறது. உடனே அடிச்சு நம்ம செல்லில் டார்ச் எடுத்து அடிக்கும், இல்லைன்னா மெழுகுத்திரி பொருத்தி வைக்கும் பாருங்க, ஒரு வெளிச்சம் வந்துடுது. வெளிச்சம் உள்ளே வந்தோடனே தானாக இருள் என்ன செய்யுது, வெளியேறி போயிருது பாருங்க. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் நீங்கள் செபிக்கும் பொழுது, வேதத்தை வாசிக்கும் பொழுது, அவரை நோக்கி கூடும் பொழுது, அந்த நீதியின் சூரியன் அவர் வெளிச்சம் உங்கள் வீட்டில் வருவார். அவர் நித்திய வெளிச்சமாக இருப்பார், நித்திய வெளிச்சமாக இருப்பார் பாருங்க. ஹல்லேலூயா. உங்கள் துக்கம் முடிந்து போகும். அது என்ன துக்கமாக இருந்தாலும் பரவாயில்ல, என்ன இருளாக இருந்தாலும் பரவாயில்ல, இயேசு வரும் பொழுது முதலாவது பாருங்க சமாதானம் கொடுப்பார், சந்தோஷம் கொடுப்பார். அந்த பிரச்சனைகளை மேற்கொள்ள, அந்த பாடுகளை மேற்கொள்ள வழி திறக்கப்பட கர்த்தர் உதவி செய்வார். நிறைய குடும்பங்கள் பாருங்க சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை, பாடு துன்பம் தான். ஆனால் அதன் மத்தியிலும் கூட பாருங்க தேவனுடைய பிள்ளைகளுக்கு தான் ஒரு சந்தோஷம் சமாதானம் பாருங்க. கர்த்தர் என் கூட இருக்கிறார், அந்த பிரச்சனையை நான் மேற்கொள்ளுவேன், இந்த இருள் என்னை மேற்கொள்ளாது, நான் செபிப்பேன், நான் வேதத்தை வாசிப்பேன், என் தேவன் என் வீட்டில் உலாவுகிறார், அவர் நித்திய வெளிச்சமாக இருக்கிறார்.
ஹல்லேலூயா. எங்கள் துக்க நாட்களை முடித்து போடுறா. சிலவங்க சொல்லுவாங்க, துக்கலாம் முடிந்து போன வசனம் சொல்லுது. எங்கள் துக்கள் என்னைக்கு முடிஞ்சு போகுது? இல்லை தேவைப்பட வார்த்தையை நம்ம சொல்ல சொல்ல தான் பாருங்கள் கர்த்தர் விடுதலை கொடுப்பார். வாயை விரிவாய் தர நன்மையால் நிரப்பம் சொல்கிற வாயினால் அறிக்கையிடுங்க. என் வீடு இருளா போனது உண்மைதான், என் குடும்பம் இருளா போனது உண்மைதான். ஆனால் கர்த்தர் வெளிச்சமாக இருக்க போகிறார். என் துக்கள் முடிந்து போகும். இந்த 12வது மாதம் என் துக்க நாள் முடிந்து போகும், என் துக்க நாள் முடிந்து போகும். கர்த்தர் வெளிச்சமாக இருக்கிறார், கர்த்தர் வெளிச்சமாக இருக்கிறார், துக்க நாள் முடிந்து போகும் சொல்லுங்க தேவ பிள்ளைகளே. நான் பரிசுத்தமாய் வாழுவேன், தேவனுக்கு பிரியமாய் நான் வாழுவேன். ஹல்லேலூயா. அப்படி வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. அப்பா கண்ணீர் வடிக்கிறாங்கப்பா, என் வீடு இருளாய் விட்டது, என் வீட்டில் வெளிச்சமே இல்லையே, என்ன பண்ணுவேன்? இன்னைக்கு நீங்கள் வாங்க ஏசப்பா, வாங்கப்பா, வாங்கப்பா, இந்த குடும்பத்தில் வாங்க ஏசப்பா. இருளான வாழ்க்கை வெளிச்சமாய் மாறட்டும்ப்பா. என்னுடைய பிள்ளைகளோட வாழ்க்கை வெளிச்சமாய் மாறட்டும். என்னுடைய வியாபாரங்கள், என்னுடைய வருமான காரியங்கள் வெளிச்சம் உண்டாகட்டும் ஏசப்பா. பாவங்கள் சாபங்களை மன்னிங்கப்பா. பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்க ஏசப்பா. உதவி செய்யும் அப்பா, உதவி செய்யும். ஹல்லேலூயா. சாத்தானின் அதிகாரமெல்லாம் என் நேசர் பறித்து கொண்டார். ஏசப்பா இறங்கப்பா. கிட்னி பிரச்சனை, காட்டில் பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை, மண்ணீரல் கேன்சர், இந்த விதவிதமான வியாதிகள் ஏசப்பா. அப்பா நீங்கள் இறங்குங்கப்பா, வெளிச்சமாக வாங்கப்பா. அந்த வியாதியில விடுதலை கொடுங்க. எத்தனை குடும்பம் கண்ணீர் வடிக்கிறாங்கப்பா, இறங்குங்கப்பா. மரண கட்டு, பாதாள கட்டு, கடன் கட்டு, பாவ கட்டு, சாப கட்டு, மந்திராத கட்டு ஏசப்பா, எரிச்சல் கட்டு, எத்தனை கட்டுகளோடு பிள்ளை அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா. எல்லா கட்டுகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால். உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால், உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால் ஜெயம் எடுக்கிறோம். கர்த்தரின் தோட்டத்தில் இருக்க அனைவரும் மேலும் ரத்தத்தை தெளிக்கிற முதலாவது பரிசுத்தப்படுத்துங்க. மன்னிப்பீராக. பரிசுத்த வீட்டில் உண்டாகட்டும், வெளிச்சம் உண்டாகட்டும். அந்த பாவங்கள் சாபங்கள் வெளியேறி போகட்டும், வெளிச்சம் உண்டாகட்டும் ஐயா ஒவ்வொரு வீட்லையும். ஏசப்பா உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. வீட்டில் இருக்கிற மின்சாரத்துக்கு, வீட்டில் இருக்க சிலிண்டர், வீட்டில் இருக்க பொருட்கள் மேலே, வீட்டில் இருக்க கணவன் மனைவி பிள்ளைகள் மேலே ஒரு பலத்த பாதுகாப்பு அனுப்புங்க. வாகனத்துக்கு பலத்த பாதுகாப்பு அனுப்புங்க. நிறைய இடங்களில் சிலிண்டர் வெடித்து நிறைய ஜனங்கள் சாகுறாங்கப்பா. உங்கள் பிள்ளைகளுக்கு தகப்பனை சிலிண்டருக்கு ஒரு பாதுகாப்பு, மின்சாரத்துக்கு ஒரு பாதுகாப்பு, சாப்பாட்டுக்கு ஒரு பாதுகாப்பு, தண்ணீருக்கு ஒரு பாதுகாப்பு, எல்லாவற்றுக்கும் பாதுகாப்பு. வெளிச்சமாய் வருவீராக. துக்கநாள் முடிந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. துக்கநாள் முடிந்து போகட்டும். என்ன தூக்கமாக இருந்தாலும் பரவாயில்லப்பா, என்ன இருளாக இருந்தாலும் பரவாயில்ல ஏசப்பா. நீங்கள் வாங்க டேடி, வாங்க டேடி, வாங்க டேடி. ஒவ்வொரு குடும்பத்தில் வாங்கப்பா, வாங்க. மாம்சமான யாவருமே ஆவி விட்டு சொன்னீங்களே, ஏதோ மாம்சமான யாவருக்கும் தேவனாகி கர்த்தர் என்னால் செய்யக்கூட அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று சொன்னீரே ஏசப்பா. மாம்சமான யாவருக்கும் தேவனாகி கர்த்தர் அல்லவா, எல்லா ரத்தத்தை சிந்தி மீட்டீரேன். ஒரு ரத்தமுடைய பிள்ளைகளை கழுவட்டு ஏசப்பா. நீ வெளிச்சமாய் வாங்கப்பா, வெளிச்சம் உண்டாகட்டும், வெளிச்சம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஒவ்வொரு வீட்டிலையும் வெளிச்சம் உண்டாகட்டும். எல்லா இருளும் வெளியேறி போகட்டும். செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, செபிக்கே முடியல கதறு ஜெபாவி ஊற்றுங்கப்பா. பாட அபிஷேகத்தை ஊற்றுங்க ஏசப்பா. ஊற்றும், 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 ஊற்றும் கர்த்தாவே. இப்படி வல்லமை இறங்கட்டும், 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 இறங்கட்டும். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம் நீங்கட்டும் ஏசப்பா, நீங்கட்டும். உபத்திரங்கள் நீங்கட்டும். இருளெல்லாம் வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தை. அதிசய நாடகம். தூக்கலாமல் கஷ்டப்படுறாங்கப்பா. தூக்கல நிமித்தம் உடம்புல வியாதிகள் ஏசப்பா, உடம்புல சூடு ஏறுது ஏசப்பா, சாப்பிட முடியல ஏசப்பா, நெஞ்சு கரிப்பு, இன்னும் பல விதமான வியாதி எல்லாம் எரிஞ்சு போகட்டும். தூக்கத்தை கொடுங்க ஏசப்பா, சமாதானத்தை கொடுங்கப்பா, சமாதானத்தை கொடுங்கப்பா. என்னுடைய சமாதானத்தையே வைத்திருந்தேன், உம்முடைய சமாதானத்தை ஊற்றுங்கப்பா, ஊற்றுங்கப்பா. சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாகட்டும். சந்தோஷம் மகிழ்ச்சி வீட்டில் உண்டாகட்டும். இந்த வீட்டில் குடும்ப ஜெபம் நடக்கட்டும், தனி ஜெபம் நடக்கட்டும். ஜெபிக்க வைங்கப்பா. நீங்கள் வாங்கப்பா, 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 வாங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ரத்தத்தில் மறைத்துக் கொள்ளும். இயேசுவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.